எங்கிறாப்பா இந்த மனுஷனை இன்னும் காண இல்லை. டெலிஃபோன் அடிச்சது அவசரமாக வாரம் வாரண்டு.
உனக்கு எத்தனை நேரம்டாப்பா டெலிஃபோன் அடிக்கிறது?
ஆ டெலிஃபோன் நான் போகிறோட காய்ச்சோன்னா நீங்கள் அடிச்சு சொன்னீங்க.
எத்தனை நேரம் உனக்கு டெலிஃபோன் அடி?
என்ன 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 வேலை வேலை வேலை
சும்மா நீ தேவையில்லாத எனக்கு ஒரு ஃபேஸ்புக் ஒன்று திறந்துன்றாப்பா, அதால் வீட்டு ஒரே பிரச்சனை என்ன?
என்ன பிரச்சனை?
55 வயதுல எனக்கு தேவையில்லாத வேலைடாப்பா.
இங்கே நான் பேங்க் அடிக்க போகணும்.
ஆமாம் சொல்லுவோம்டாப்பா. மனுஷன் என்னோட ஒரே சண்டேடாப்பா. என்ன ஆனால் ஃபேஸ்புக்கில் மனுஷன் பார்த்து போட்டு என்னோட ஒரே சண்டே என்ன?
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்களேன்.
ராத்திரி நான் படுக்காம இல்லை அங்கே வீட்டுக்குள்ளே என்ன, நான் தம்பியோட தான் போய் படுத்தது.
ஏன்?
மனுஷன் ஒரே சண்டே என்ன, இதாவது சாப்பாடும் இல்லை என்ன. தேவையில்லாத வேலைடாப்பா. அந்த ஃபேஸ்புக்கில் என்ன இது காட்டுதாம்டா, என்ன எனக்கு என்ன எத்தனை பேர் விரும்பின ஒன்று காட்டுதான்.
அது ஒரு ப்ரோக்ராம் அங்கிள், அது ஒரு ப்ரோக்ராம். என்ன எத்தனை பேர் அதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை விளங்குற எனக்கு?
அதில் வந்து என்ன வந்து 4 பேர் விரும்புதுன்னு சொல்லி அது காட்டியிருக்கிறாப்பா.
ஓ, அதுக்கு
அவங்கள யாரும் அடிச்சு சொல்லியிருக்காங்க மனுஷன் கூட, அவங்கள 4 பேர் விரும்பின கொண்டு சொல்லி காட்டுதுன்னு சொல்லி அடிக்கல சொல்லி விட்டுட்டாங்க.
நீங்கள் 4 பேரை வச்சுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்ப அடிச்சு.
ஓ
ம் அங்கிள் இங்கே வாங்க, சொல்கிறத கேளுங்க அங்கிள். இது ஒரு ப்ரோக்ராம் அங்கிள், இது ஒரு ப்ரோக்ராம்.
ம் ஓ
தயவுசெய்து இது நம்ப வேணான்னு சொல்லுங்க. விளக்கம் இல்லாத ஆட்கள் கன பேர் இருக்கிறாங்களங்கள். இது சும்மாங்கள், இது என்னங்கள்? நீங்கள் வாங்க முதல்.
அப்போ இங்கப்பா, அப்போ அது ஒரு ப்ரோக்ராம். அப்போ ஃபேஸ்புக்கு என்னடா பொய்யாப்பா சொல்லுது.
ஏ செத்து போன மனோரமாக்கு வந்து 4 பேர் இருக்கணுமாம், சரியோ? செத்து போன எம்ஜிஆர் சிவாஜிக்கு வந்து 10-15 பேர் இருக்கணுமாம் ரகசியமா. இன்னும் வந்தாலும் வச்சு கொண்டு இருக்கு. செத்து போன போகிற மேலே
அப்போ நீ ஒன்று செய், உண்ட டெலிஃபோன் உனக்கு எத்தனை பேர் இருக்கண்டோ அப்போ பார்த்து என்ன சொல்லுவாப்பா.
இந்தா காட்டுறேன் உங்களுக்கு. நான் இது வரைக்கும் செய்யலையா? எனக்கு தேவையில்லாத வேலை சும்மா.
ஆ
இந்தா பாருங்க பாருங்க,
போடு பார்ப்போம், போடுறா பார்ப்போம்.
ஒரு ஆளை காட்டுது பார்த்தீங்களா? ஆ என்னங்க
ஆ இந்த ப்ரோக்ராம் நான் என்ன நம்ப மாட்டேனா? இது பொய்யா? அடே நான் மட்டும் இல்லை, என் மனசையும் என்ன நம்ப மாட்டேன். போட்டு வரேன் தம்பி மனசு. நன்றி அப்பா.
நல்லா இருக்கு. எனக்கு ஒரு ஆளை காட்டினோன்னு ப்ரோக்ராம் நம்ப மாட்டேன்னு போதும் தான். அவ்வளோத்துக்கு என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கு.